அன்பு மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நாம் இன்று ஆறாம் வகுப்பில் இரண்டாவது பருவத்தில் வருகின்ற இயல் இரண்டில் உள்ள திருக்குறளை பார்க்க இருக்கிறோம். திருக்கூட்டல் குறள், மேன்மை பொருந்திய குறட்பாக்களை உடையது தான் வந்து திருக்குறள். அதனுடைய பொருளே மேன்மை பொருந்திய குறட்பாக்கள் அப்படின்றது. எழுதியவர் உங்களுக்கு எல்லாமே தெரியும், திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பொதுவான அறக்கருத்துக்களை எடுத்துக்கூறியவர். அறம் என்றால் என்ன? நல்ல கருத்துக்களை, அதாவது நாடு, மொழி, இனம், மதம் இதெல்லாம் எல்லைகளை கடந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை கூறியவர் தான் வள்ளுவர். அவர் எழுதியது திருக்குறள். இப்போ அதில் வரக்கூடிய அந்த திருக்குறளை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கு பாடப்பகுதியில் வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு விருந்தினர் வர்றாங்க, அவங்கள எப்படியெல்லாம் நாம் வரவேற்கணும், உபசரிக்கணும் அப்படின்றத சொல்லுது என்னும் வகையில் விருந்தோம்பல் என்னும் அதிகாரத்திலிருந்து இரண்டு குறட்பாக்களையும், அதே போல் இந்த சிறு வயதில் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கல்லாமை, அதாவது திருடாமை என்னும் அதிகாரத்திலிருந்து இரண்டு குறட்பாக்களையும், அதன் பிறகு ஊக்கம் உடைமை என்னும் அதிகாரத்திலிருந்து நான்கு குறட்பாக்களையும் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த சிறு வயதில் நாம் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதை கூறுவதற்காக பயனில சொல்லாமை என்னும் அதிகாரத்திலிருந்து இரண்டு குறட்பாக்களை கொடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். விருந்தோம்பல், விருந்து என்றால் புதியதாக அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்க. யாரெல்லாம் வருவாங்க? நம்ம சொந்தக்காரங்க வருவாங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க வருவாங்க, அப்பா அம்மாவுடைய பழகிய நண்பர்கள் அவங்கெல்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் நாம் எப்படி வரவேற்கணும்? வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அம்மா அப்பா இருந்தாங்கன்னா உள்ளே போய் அம்மா அப்பாவை கூப்பிட்டு வரணும். இப்படியெல்லாம் நல்ல கருத்துக்களை நீங்கள் வந்து என்ன செய்யணும், தெரிந்து வைத்து கொள்ளணும். அந்த வகையில் தான் வந்து ஒரு குறட்பா, விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்து எனினும் வேண்டற் பாற்று அன்று. இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, விருந்தினர் வந்திருக்காங்க, அவங்கள நாம் உட்காருங்கன்னு உட்கார வச்சாச்சு. அப்புறம் அம்மா உள்ளே இருக்காங்க, அம்மாட்ட சொல்லி அவங்கள பேச வச்சாச்சு. அதன் பிறகு அம்மா வந்து ரெண்டு கிளாஸில், ஒரு கிளாஸில் பாயாசமும் ஒரு கிளாஸில் பச்சை தண்ணியும் கொண்டு வந்து பாயாசத்தை நமக்கு கொடுத்துட்டு பச்சை தண்ணியை அவங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? அவங்க குடிக்கிறவங்க நம்ம குடிக்கிறத பார்ப்பாங்க, அந்த பையன் பாரு பாயாசம் குடிக்கிறான், நமக்கு வெறும் பச்சை தண்ணியை கொடுக்குறாங்களே நினைப்பாங்களா மாட்டாங்களா? ஆக விருந்தினரை வந்து வெளியே வைத்து விட்டு நாம் என்ன செய்யக்கூடாது? மிகப்பெரிய மருந்து அமிர்தமாக இருந்தாலும் தனியாக என்ன செய்யக்கூடாது, போய் சாப்பிடக்கூடாது. விருந்தாளியை வந்து வெளியிலே உட்காருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் நம்ம பிரியாணியை ஆப்போ ஆப்போன்னு சாப்பிட்டுக்கு இருந்தால் எப்படி இருக்கும்? அது தவறு தானே? ஆமாம், வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து புதிதாக வந்திருக்கிற விருந்தினர்களுக்கும் நாம் என்ன செய்யணும்? பகிர்ந்து கொடுத்து அவங்களோடு உட்கார்ந்து சமமாக சாப்பிடணும். அதுதான் விருந்தினருக்கு நாம் செய்யக்கூடிய கடமை. அதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கிறாரு? விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்து எனினும், மருந்தெனினும் அப்படின்னு இருக்கு. அது மருந்து எனினும் வேண்டல் பாற்று அன்று. அப்படி நாம் செய்யக்கூடாது. அதாவது அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும் பொழுது நாம் மட்டும் என்ன செய்யக்கூடாது? அதை உண்ணக்கூடாது. அப்படி உண்ணுவது என்னது? விரும்பத்தக்கது ஆகாது அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த திருக்குறளை பாருங்க. அனிச்சம்பூன்னு ஒன்று இருக்குது. அந்த அனிச்சம்பூ எப்படிப்பட்ட குணமுடையதுன்னா, அந்த அந்த பூவை நுகர்ந்தாலே வாடி விடுமா. அப்படிப்பட்ட மென்மையான பூ அந்த பூ. அதே போல் வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை நாம் இன்முகத்தோடு வாங்க அப்படின்னு சொல்லி புன்முறுவலோடு அவங்கள வரவேற்கணும். வா வீட்டுக்கு வர்றவங்கள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது? முகம் கோணக்கூடாது. அப்படி முகம் கோணுனா அவர்களுடைய அகம் கோணமாயிரும். அதாவது உள்ளம் வந்து வருந்தும் என்னும் பொருளில் வரக்கூடிய அந்த திருக்குறளை பாருங்கள். மோப்ப குழையும் அனிச்சம். மோப்ப அப்படின்னா முகர்ந்தால் என்ன செய்யும்? வாடிவிடும். குழையும் வாடும். அனிச்சம் அனிச்சம் மலர், அனிச்சம் பூ. முகம் திரிந்து எப்பொழுது அப்படின்னா முகம், நம்மளுடைய முகம் வந்து இயல்பானதிலிருந்து மாறினால் அப்போ என்னாகும்? நோக்க குழையும் விருந்து. அவர்களுடைய விருந்து என்ன செஞ்சு போகும்? அந்த பயன் இல்லாமல் போய்விடும். அந்த வர்றவர்களுடைய விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். பாருங்க, மோர்ந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம்முடைய முகம் மாறினாலே விருந்தினருடைய உள்ளமும் வாடிவிடும். அதனால் நாமளாக என்ன செய்யணும்? இன்முகத்தோடு வரவேற்கணும். சிரிச்சுக்கிட்டே வாங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி போகும்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே அவங்கள வணிய வழி அனுப்பணும். புரியுதா? சரி, அடுத்தது பாருங்கள், கள்ளாமை. கள்ளாமை அப்படின்னா திருடாமை. அதாவது அடுத்தவர்கள் பொருளை விரும்பாமல், அடுத்தவர் பொருளை அபகரிக்காமல், அடுத்தவர்கள் பொருளை எடுக்காத கூடாது என்ற தலைப்பில் அந்த அதிகாரத்தில் வர்றதுதான் கள்ளாமை. உள்ளத்தால் இப்போ ஒரு பொருளை ஒருத்தவங்க வாங்கி வச்சுருக்காங்க. அந்த பொருளை வாங்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். அடுத்த பொருளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேனா எடுக்க, பக்கத்தில் ஒரு பையன் பேனா விட்டு போகிறேன், பேனா எடுக்கிறீங்க, பென்சில் எடுக்கிறீங்க, அவங்களுடைய ஜாமெட்ரி பாக்ஸ் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வச்சுக்கிறீங்கன்னு வைங்க. அந்த அந்த பொருளை காணாமல் போனவங்களுக்கு எவ்வளோ மன வருத்தமாக இருக்கும். நம்ம எடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு நிமிடம் சந்தோஷம் இருக்கும். அதுக்கு பிறகு அது வந்து தவறான செயல், அதை செய்யக்கூடாது அப்படின்றது தான் வந்து வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க. உள்ளத்தால் உள்ளலும் தீதே.
பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். அதாவது அடுத்தவர்கள் பொருளை நாம் என்ன செய்யக்கூடாதான், இதை எடுத்துடலாமா, இதை அப்படியே பிடுங்கிடலாமா, இதை நாம் ஒழிச்சு வச்சிடலாமா அப்படின்னு உள் மனசுலேயே என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. இப்போ மனசில் நினைக்கவே கூடாதுன்னு சொல்கிறவர் அடுத்தவர் பொருளை எடுக்கலான்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அதுதான் கல்லாமை, திருடாமை. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பதும் கூட தீமையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து பாருங்க, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். அதாவது களவு, இப்போ ஒரு திருடன் இருக்கான்னு வைங்க, அவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் போய் திருடிட்டு வந்து திருடிட்டு வந்து வீட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கான். அந்த பொருளை பார்த்தா அப்படியே மொதல் நாள் இவ்வளோ இருக்குது, அடுத்த நாள் இவ்வளோ, அடுத்த நாள் இப்படி கூடிக்கிட்டே போகுது. ஆஹா, நம்ம திருடி திருடி நிறையா பொன் பொருள் சேர்த்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்னு வைங்க. ஒரு நாள் அவன் காவலரில் மாட்டினான்னு வைங்க, என்னாகும்? பூராமே அழிஞ்சு போயிடும். பூராத்தையுமே என்ன செஞ்சிருவாங்க, போலீஸ்காரங்க எடுத்துகிட்டு போய் விடுவாங்க. அப்போ இவ்வளவு நாளும் அவன் திருடினது எல்லாமே வீணாகிவிடும். அது மாதிரி தான் களவாடிய பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து வந்தாலும் ஒரு நாள் இல்லாமலே போய்விடும். அதுதான் இந்த பாடலினுடைய குரல் பொருள். பாருங்க, களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும். முடிவில் அந்த களவை திருடனால திருடுறதுனால வந்த பொருள் என்னாகும், அழிந்து போய்விடும். அடுத்து பாருங்க, ஊக்கம் உடைமை. ஊக்கம்னா மனதைரியம், மன வலிமை. உடைமை அப்படின்னா செல்வம். மன வலிமையோட மன தைரியத்தோடு இருக்கிறதும் எதுனா அதுவும் ஒரு செல்வம் தான். நம்மக்கிட்ட நகை நட்டு இருக்குது, பணம் காசு இருக்குது அப்படின்னு அது மட்டும் நிலம் இருக்குது, சொத்து சுகம் இருக்குன்றது மட்டும் என்ன அது கிடையாது, செல்வம் கிடையாது. ஊக்கமாக வலிமையாக மன வலிமையோட மன தைரியத்தோடு இருக்கிறது எது, அதுவும் ஒரு செல்வந்தான். அதில் அந்த திருக்குறளை பார்க்கலாம். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இப்போ வீட்டில் ஒரு பொருள் இருக்குது, இப்போ நெ அரிசியோ நெல்லோ அது இருக்குன்னு வைங்க. ஒரு ஒவ்வொரு நாளும் எடுக்கிறோம், அரிசி இருக்குது, ஒவ்வொரு நாளும் எடுக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். ஒரு நாள் கோபுரமாக குமிஞ்சு கிடக்கு, ஒவ்வொரு நாளாக எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். என்னாகும், காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். அதே போல் வீட்டில் பணம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம், எடுக்க எடுக்க என்னாகும், குறைஞ்சி போயிடும். அது அப்போ பொருள் செல்வம் என்னாகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இல்லாமலே போய்விடும். ஆனால் உள்ளத்தில் உள்ள வலிமை இருந்தால் அந்த வலிமையை என்ன செய்யும், நிறைய செல்வத்தை சேர்க்கும். அந்த பொருளை தான் இந்த திருக்குறள் இருக்குது பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை. அது ஏன் அந்த உடைமை உடைமைன்னு ரெண்டு தடவை சொல்கிறாரு? உள்ளம் உடைமை, மன வலிமை உடைமை. மன வலிமை தான் செல்வம். பொருள் உடைமை, பொருள் செல்வம் என்ன ஆகும்? நில்லாது நீங்கிவிடும், நிலைத்து நிற்காமல் அது வந்த வழியே சென்றுவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஆக மாணவர்களே, நீங்கள்லாம் எப்படி இருக்கணும்? ஊக்கத்தோடு இருக்கணும். ஊக்கம்தான் என்னது? அது செல்வம். சரி, அடுத்து பாருங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இப்போ ஆக்கம், ஆக்கம்னா என்ன? பொருள் அப்படின்னு அர்த்தம். ஆக்கம் என் ஆக்கம் என்பதற்கு என்ன பொருள்? பொருள். ஆக்கம் என்னும் சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பொருள் என்னும் அர்த்தம். ஊக்கம் உடையான் உழை. இதை எப்படி பார்க்கணும்னா, ஊக்கம் உடையான் உழை. ஒரு மனிதனுக்கு வந்து ஊக்கம், தளராத ஊக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆக்கம் என்ன செய்யுமா? எங்கே அவன் இருக்கான்னு கேட்டு போகுமா. ஆக்கம்னா என்னது? செல்வம். அதாவது உள்ளத்தில் வலிமை உள்ளவனிடம் செல்வம் தானே வழிகேட்டு செல்லுமா. பாருங்க, அப்போ எது எது இருக்கணும்? மனி மனுஷனுக்கு வலிமை தான் இருக்கணும், மன வலிமை இருக்கணும். உடல் வலிமையோடு மன வலிமை தான் அதிகமாக இருக்கணும். தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு செல்லும் அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, அந்த குறளை பாருங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை. அடுத்து பாருங்க, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதாவது நீங்கள் குளத்துல ஏரியில் போய் பார்த்துருப்பீங்க, கீழே வந்து தாமரை வந்து என்ன செய்யும்? அதனுடைய வேர் மண்ணில் இருக்கும். அது தண்டு என்ன செய்யும்? மேலே இருக்கும். தண்டுக்கு மேலே ஒரு அடிக்கு மேலே கூடி அந்த பூவெல்லாம் இருக்கும். தாமரை பூ, ஆம்பல் பூ, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த தண்ணி மேலே மேலே ஏற ஏற என்னாகும்னா அந்த தண்டு மேலே உயர்ந்துக்கிட்டே போகும், அது தண்ணியில் மூழ்கிறாது. அதுபோல தான் மனிதர்களிடம் ஊக்கம் என்னும் செல்வம் இருந்தால் அது வாழ்க்கையில் எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க? உயர்ந்து கொண்டே செல்வார்கள். எதை போல அப்படின்னா, தண்ணீரில் வளரும் பூக்கள் எவ்வளவுதான் தண்ணீர் அதிகமாக நின்றாலும் அதற்கு மேலாக அந்த பூக்கள் பூத்து மலரும். அதை போல. இதுதான் அதனுடைய பொருள். பாருங்கள், அந்த பாட்டை பாருங்கள், அருமையான பாடல், திரு அருமையான குறள் அது. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். மனிதன் உயரணும்னா என்ன வேணும்? ஊக்கம் வேண்டும்.
அடுத்து பாருங்க, உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல். நினைக்கிறதெல்லாம் உயர்வாக நினைக்கணும். மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. மற்றதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாம் அதை ஒரு பொருட்டாவே நினைக்கக்கூடாது. அதை தான் வள்ளுவர் சொல்கிறார். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைக்கிறதெல்லாம் உயர்வாக நினைக்கணும். எண்ணுவதை உயர்வாக எண்ணுக. எண்ணியதை அடையாவிட்டாலும், நாம் நினச்சதை அடையலைனாலும் அதுக்காக என்ன செய்யக்கூடாது, மனம் வருந்தி ஒரு மூலையில் உட்காரக்கூடாது. எண்ணுவதை கைவிடக்கூடாது. மறுபடியும் அந்த இதை நாம் நோக்கி போகணும். அதுக்கு மன வலிமை இருக்கணும். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அடுத்து பாருங்கள், நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, அது அப்படி முடியாது, நடக்காது, அப்படி இப்படின்னு எதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, தொட தொட தொடர்ந்து. என்ன அவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணும். அதற்கும் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, ஒரு அதிகாரத்தை வைத்திருக்கிறார். பயனில சொல்லாமை, பயன் இல சொல்லாமை, பயனில்லாத சொற்களை கூறக்கூடாது. அதுதான் அந்த அதிகாரத்தினுடைய தலை பொருள். பாருங்க, அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அதாவது அறிவு உடையவங்க பெரிய பயன் விளையக்கூடிய சொற்களைத்தான் பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க அதை பேசக்கூட மாட்டாங்க. நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. அப்போ மாணவர்களே, நீங்கள் என்ன செய்யணும்? பயனுள்ள சொற்களைத்தான் பேசணும். பயனில்லாத சொற்களை என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. அடுத்து பாருங்க, சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். நாம் எதை சொன்னாலும் அதில் ஒரு பயன் இருக்கணும். பொருள் இல்லாமல் பயன் இல்லாமல் எந்த சொற்களையும் என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. சொல்லில் பயனிலா சொல் சொல்லற்க. அந்த அந்த குறளை எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னா, சொல்லுக சொல்லில் பயனுடைய, நாம் பயனுடைய சொற்களை பேச வேண்டும். சொல்லில் பயனிலா சொல் சொல்லற்க, பயனில்லாத சொற்களை நாம் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் பொருள் கொள்ள வேண்டும். பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும், பயனில்லாத சொற்களை பேசக்கூடாது, விட்டுவிட வேண்டும். இப்போ இரண்டாவது இயலில் திருக்குறளில் நம்ம என்ன பார்த்தோம்? எந்த அதிகாரத்திலேருந்து பார்த்தோம்? விருந்தோம்பல், விருந்து கூட்டல் ஓம்பல் என்னும் அதிகாரத்தில் வரக்கூடிய அந்த இரண்டு குறட்பாக்களை பார்த்தோம். அடுத்து கல்லாமை, திருடாமை என்னும் அதிகாரத்தில் உள்ள இரண்டு குறட்பாக்களை பார்த்தோம். ஊக்கமுடைமை, மன வலிமை, அதுவே செல்வம் அப்படின்ற பொருள் தரக்கூடிய நான்கு குறட்பாக்களை பார்த்தோம். அடுத்து பயனில சொல்லாமை, பயனில்லாத சொற்களை கூறக்கூடாது என்னும் அதிகாரத்தில் இரண்டு குறட்பாக்களை பார்த்தோம்.
பிரித்து எழுதுக பாருங்கள். இதில் நிறைய சொற்கள் நம்ம படித்த குறள் குறளில் வந்து நிறைய சொற்கள் இரண்டு இரண்டு சொற்கள் சேர்த்து சேர்த்து இருக்குது. அதுக்கு பேர் சேர் இரண்டு சொற்களை சேர்வதற்கு பேர் புணர்ச்சியின் பேர். அதை நாம் பிரித்து பிரித்து படித்தால்தான் பொருள் தெரியும். தான் உண்டல், அதை எப்படி பிரிக்கணும்னா தான் கூட்டல் உண்டல் அப்படின்னு பிரிக்கணும். மருந்தெனினும் மருந்து கூட்டல் எனினும் அப்படின்னு அதை பிரித்து படிக்கணும். பொருள் உடைமை பொருள் கூட்டல் உடைமைன்னு படிக்கணும். அசைவிலா அசைவு கூட்டல் இலா அப்படின்னு பிரிக்கணும். உயர் உள்ளல் உயர்வு கூட்டல் உள்ளல். பயனுடைய பயன் கூட்டல் உடைய. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. அப்படி தான் அதை பிரித்து படிக்கணும். மாணவர்களே, திருக்குறள் என்னும் தலைப்பில் உள்ள அந்த குறட்பாக்களை எல்லாம் பார்த்தோம். இதில் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பாருங்கள். எப்படி உண்பது விரும்பத்தக்கது அன்று அப்படின்ற அந்த ஒரு வினா வரும். அதாவது விருந்தினர்களை வைத்துக்கொண்டு உண்பது சரியா தவறா. அடுத்து எது தீமையானது அப்படின்றத வள்ளுவர் கேட்குறார் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து ஆக்கம் யாரிடம் வழிகாட்டி செல்லும், அதாவது ஆக்கம்னா செல்வம், செல்வம் யார்கிட்ட வழிகாட்டி செல்லும். அடுத்து நாம் எத்தகைய சொற்களை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, இது போன்ற வினாக்கள்லாம் வரும். அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல எப்படி வரும் பாருங்க. விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விருந்தினர் நீங்கள் கே படிச்சிருக்கீங்களா, இப்போ கா கேட்டுக்கிருந்தீங்களா, எப்போ மாறும்? அதாவது முகம், நம்முடைய முகம் மாறினாலே என்ன செய்கிறோம், அவர்களுடைய மனசு வாடிவிடும். அதுதான் விருந்தினரின் முகம் எப்போது வாடும், நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் எது? தங்கமா, பணமா, ஏக்கமா, ஊக்கமா? ஊக்கம். ஆராயும் அறிவுடையவர்கள் என்ன சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னா உயர்வான சொற்களை பேச மாட்டாங்களா, விலையற்ற சொற்களை பேச மாட்டாங்களா, பயனுடைய சொற்களை பேச மாட்டாங்களா, பயன் தராத சொற்களை பேச மாட்டார்களா? எந்த சொற்களை பேச மாட்டாங்க? பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். அடுத்து பாருங்க, பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை, அதை அப்படி தான் பிரிக்கணும். பொருள் கூட்டல் உடைமை, இதுதான் சரி. அடுத்து உள்ளுவது கூட்டல் எல்லாம், அப்படி அவங்களே பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்போ அதை எப்படி சேர்த்து எழுதுறது? உள்ளுவதெல்லாம், உள்ளுவதெல்லாம் அப்படின்னு எழுதணும். பயன் கூட்டல் இலா, அவங்களே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சேர்த்து எழுதணும்? பயனிலா அப்படின்னு பிரித்து எழுதணும். அடுத்து பாருங்கள், இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் ஊக்கம் அசைவிலா உடையான் உலை அப்படின்னு இருக்குது. அதை எப்படி நாம் அதாவது குறட்பாக்களில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த சீர்களை வரிசையாக எழுதணும். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை அப்படின்னு அதை நாம் முறைப்படுத்தி எழுதணும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், பாருங்கள் அதில் தவறாக இருக்குது. உள்ளுவது உயர்வுள்ளல் எல்லாம் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து, தவறாக இருக்கா? அதை எப்படி எழுதணும்? உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, இது மாதிரி எழுதணும். அடுத்து பாருங்கள், ஊக்கமது கைவிடேல், ஊக்கத்தை நாம் கைவிடக்கூடாது என்பது ஔவையாரினுடைய ஆத்திச்சூடி. இதோடு தொடர்புடைய அந்த திருக்குறளை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி மூன்று கொடுத்துருக்காங்க. விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும், சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். அப்படி அந்த மூன்று கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஊக்கமது கைவிடேல் விருந்து புறத்ததா, அது என்ன அதிகாரத்தில் வருது? விருந்தோம்பல் அதிகாரத்தில் வருது. அப்போ அது இல்லை. அடுத்து பாருங்கள், சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல், இது எங்கே வருது? பயனில சொல்லாமை என்னும் அதிகாரத்தில் வருது. ஆக அப்போ ஊக்கம் உடைமை என்னும் அதிகாரத்தில் வரக்கூடிய அந்த குறட்பா எது? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக அவ் ஊக்கமது கைவிடேல் என்னும் ஔவையாரின் ஆத்திச்சூடிக்கு தொடர்புடைய திருக்குறள் எது? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதுதான். அடுத்து பாருங்க, பின்வரும் கதைக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு ஒரு சின்ன கதை கொடுத்துருக்காங்க. வேலன் வந்து வெளியில் இருக்கான். அவனை வேலனை அப்பா என்ன செய்கிறாரு? வீட்டுக்குள்ளே வான்னு கூப்பிட்றாரு. சரி, பள்ளிக்கூடத்தில் பேச்சு போட்டி நடக்குதுன்னு சொன்னியே, நீ பேர் கொடுத்தியா அப்படின்னா, இல்லைப்பா, அமுதன் என்னைய விட ரொம்ப அருமையாக பேசுவான், அதனால் நம்ம வெற்றி பெறவே முடியாது, அதனால் நான் பேரே கொடுக்கல அப்படின்னு அவன் அப்பாட்ட பதில் சொல்கிறான். இங்கே பாருப்பா, போட்டியில் வெற்றியும் தோல்வியும் இயல்பு தான். அதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது? போட்டியிடாமலே இருக்கக்கூடாது. அதனால் நம்ம ஊக்கத்துடன் செயல்பட்டால் ஒரு இன்று இல்லைனாலும் நாளைக்காவது வெற்றி கிடைக்கும். அதனால் முதல்ல உன் பேரை கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதில் வரக்கூடிய கருத்து எது அப்படின்னா, மனம் தளராமல் நாம் முயற்சி கொ செய்து கொண்டிருந்தால் ஒரு நாளில் வெற்றி பெறலாம். அப்போ மனம் தளராமை, மனம் வலிமையாக இருப்பது. அப்போ ஊக்கமுடைமை தான், ஊக்கமுடைமையில் வரக்கூடிய அந்த திருக்குறளை தான் இவங்க சொல்கிறாங்கன்னு புரியுது. இப்போ பாருங்கள், மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குழையும் விருந்து. இது வந்து எந்த அதிகாரத்தில் வருது? விருந்தோம்பல் அதிகாரத்தில் வருது. சரி, அடுத்து பாருங்கள், அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். இந்த சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் அப்படின்றது எங்கே வருது? பயனிலை சொல்லாமையில் அந்த குறட்பாலில் வருது. ஆக இந்த இரண்டுமே வந்து வேறு. அப்போ எது சரியான பொருள்? இந்த கதைக்கு ஏற்ற குறட்பா எதுனா, வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நீரில் மிதக்க நீரில் வளரக்கூடிய அந்த பூக்கள் தண்ணீர் மேலே ஏற ஏற தானும் உயர்ந்து கொண்டே போகும். அதுபோல் மனதினுடைய மன வலிமை உடையவர்கள் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டே போவார்கள் அப்படின்ற அந்த பொருளை தரக்கூடியது. அதுதான் இந்த கதைக்கு சரியான திருக்குறள். அன்பு மாணவர்களே, நாம் ஆறாம் வகுப்பில் வரக்கூடிய இந்த இரண்டாம் பருவத்தில் இரண்டாவது இயலில் வரக்கூடிய திருக்குறளை பார்த்தோம். மாணவர்களே, நம்ம காணொலியை உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். அதனால் அந்த காணொலியை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய அந்த கமெண்ட்டுகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது எங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கம் தருவதாக இருக்கும். மிக்க நன்றி.